உலகத்துல உள்ள எல்லாரும் இப்படித்தான் பிறந்து வாழ்ந்து இறக்கணும்னு விதியை எழுதி அனுப்புவதாக சொல்லப்படும் பிரம்மாவும், அவர்கள் வாழும் காலத்துல அவர்களை காப்பதாக சொல்லப்படும் விஷ்ணுவும் அவரவர் செய்த புண்ணியத்தின் பயனாக இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட பதவி என்பதை மறந்து நாமே இதை செய்யறோம்னு தவறா புரிஞ்சுகிட்டதாலேயும் அவர்களின் புண்ணிய கணக்கு காலியாகி விட்டதாலேயும் மறுபடியும் இந்த உலகத்துல வந்து பிறந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாமே இப்படி மறுபடி மறுபடி பிறந்து இறந்து கஷ்டங்களை அனுபவிக்கும் போது, நடராஜா நீ என்னையும் ஒரு ஆளா மதிச்சு உன் அடியார் பெருமக்களோடு சேர்த்து இது நாள் வரைக்கும் உலக விஷயங்கள்லயே மனதை செலுத்திக்கிட்டு இருந்த என்ன உன் தூக்கிய திருவடியை நினைக்கும்படி காந்தம் இரும்பை இழுப்பது போல இரும்பு மாதிரி இருந்த என்ன இழுத்தது எவ்வளவு பெரிய அதிசயம். எழுத்து விதிக்கை விதியே அளிக்கும் என் ஈச அம்மால் அழித்து பிறப்பிப்பை மாலையனோரை அம்மக்கள் நிற்க குளுத்தவரோடு நின் பாதத்தை நோக்கி குறுக என்னை இழுத்தது எவ்வாறு சொல் தில்லையுள்ளாடும் இறைவனே. திருவாவடுதுறை ஆதீனத்து மூன்றாவது குருமூர்த்திகள் ஸ்ரீ அம்பலவான தேசிகர் அருளி செய்த அதிசய மாலை.